இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது. எட்டாம் சங்கீதம் மூன்று நான்கு வசனங்கள். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். When I look at the night sky என்று நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷனில் நாம் வாசிக்கிறோம். தாவீது ஆடுகளை மேய்க்கும் போது இரவு நேரங்களில் வனாந்தரத்தில் தங்க நேரிடும். தாவீது சுரமண்டலம் வாசிப்பதில் தேறினவன், பல சங்கீதங்களை பாடினவன். அப்போது அந்த இரவு நேரத்தில் ஆண்டவருடைய விரல்களின் கிரியையாகிய வானங்களையும் அவர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்த்து ஆண்டவருடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது என்று வியப்போடு கூறினார். நல்ல கண் பார்வையுள்ள ஒருவர் சாதாரணமாக ஒரு இடத்திலிருந்து நட்சத்திரங்களை பார்த்தால் பல ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் வரை பார்க்கலாம். டெலஸ்கோப்பில் பார்த்தால் பல மில்லியன் நட்சத்திரங்கள் வரை பார்க்கலாம். ஒளியின் வேகத்தில் நாம் வானத்தின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு மறு பக்கத்திலுள்ள முனைக்கு சென்று அடைவதற்கு நாற்பது பில்லியன் ஆண்டுகள் ஆகுமாம். இவ்வளவு பெரிய வானத்தில் எவ்வளவோ நட்சத்திரங்கள் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் ஆண்டவர் பெயரிட்டு அழைக்கிறார். நாமும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கும்போது ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்று சிந்தித்து பார்ப்போம். அவ்வளவு பெரிய ஆண்டவர் மனுஷனை நினைக்கிறதற்கும் அவர்களை விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று தாவீது இந்த சங்கீதத்தில் கூறினார். யோபுவும் கூட காலைதோறும் அவர் மனிதனை விசாரிக்கிறார் என்று கூறினார். என்னை விசாரிக்கிறதற்கு யாருமே இல்லையே என்று நாம் அங்கலாய்க்கலாம். ஆண்டவர் தினமும் நம்மை சந்திக்க விசாரிக்க வருகிறார். நம்மை விசாரிக்கிற ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்று நாம் அறிந்திருந்தோமேயானால் நாம் கவலைப்படாமல் ஆண்டவர் நம்மேல் வைத்திருக்கிற அவருடைய அன்பை புரிந்து கொள்வோம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கும் போது நம்மை விசாரிக்கிற தேவனிடம் நம்முடைய கவலைகளை வைக்க கற்றுக்கொள்வோம். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நாங்கள் பார்க்கும் போது தகுதியற்ற எங்களை, பலனற்ற எங்களை நீர் நினைக்கிறதற்கும் எங்களை விசாரிக்கிறதற்கும் நாங்கள் எம்மாத்திரம் அப்பா. ஒவ்வொரு நாளும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நாங்கள் பார்க்கும் போது எங்களை விசாரிக்கிற தேவனிடம் எங்கள் கவலைகளையெல்லாம் வைத்துவிட எங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் மேல் நீங்கள் காட்டுகிற அன்பை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.